அந்த பேக்ட் ஆஃப் உமர், நாம் கூட அந்த டீட்டெயிலாக பேசியிருப்போம் நிறைய. அந்த இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயத்திலேயே இந்த ஜெருசலத்தின் பங்கு அப்படி இறுதி நாட்களில் ஜெருசலத்தின் பங்குன்னு முதல் ஆரம்ப சில தலைப்புகள் அதான் நினைக்கிறேன். அப்போ அதில் பேக்ட் ஆஃப் உமர், உமர்லேயான ஒப்பந்தம் எழுதுறாங்க, கண்டிப்பாக இந்த இடத்துல யூதர்கள் குடியிருக்க கூடாது, இந்த இடத்துல வரலாம், விசிட் பண்ணலாம், போயிடணும், இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ இந்த பூமி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதா? அதை பற்றி quran ஏ ஒத்துக்குது. இந்த அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமியா? ஆமா, வாக்களிக்கப்பட்ட பூமி தான், நம்ம மறுக்க வேண்டியதில்லை, வாக்களிக்கப்பட்டது உண்மை. மேலும் இதில் பார்த்தீங்கன்னா quran ல ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் ALLAH அதில் சொல்லுவான். மேலும் மூசா தம் சமுதாயத்தாரை சேர்ந்த எழுபது பேரை நாம் குறிப்பிட்ட நேரத்தில் வருவதற்காக தேர்ந்தெடுத்தார். கடும் பூகம்பம் அவர்களை தாக்கிய போது. இது எதுக்குன்னா இது அந்த விஷயம் இல்லை, இது மூசா nabi வந்து இங்கே என்ன விஷயம் சொல்லப்படுதுன்னா ரசூல்லாவை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே வாக்குறுதியாக வாங்கிட்டு போறாங்க பனி இஸ்ராயல்கள்கிட்ட. இப்போ இங்கே பனி இஸ்ராயல்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நாங்கள் வேற ரசூல்லா வேற, நாங்கள் மூசாவை தான் ஃபாலோ பண்ணுவோங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா அந்த எழுபது பேரை வந்து ALLAH அல்லாட்ட அந்த இதுகிட்ட தூர்சினா மலையில கூட்டிட்டு போறாங்க. அவங்க ALLAH பார்க்கணுங்கிறாங்க. பெரும் பூகம்பம் அவங்கள தாக்கி அப்படியே அவங்க உழுவுறாங்க. உளுந்த உடனே அவங்க மூசா nabi துவா செய்றாங்க, என் இறைவனே, நீ நாடி இருந்தால் அவர்களையும் என்னையும் முன்பே அழித்துட்டு இருக்க முடியும். நீ அழிக்கிறதா இருந்தா நீ முதலே அழிச்சிருக்கலாம் இல்லையா? எங்களில் சில அறிவிலிகள் செய்த தவறுகளுக்காக எங்கள் அனைவரையும் அழிக்கப் போகின்றாயா? இது உன்னுடைய சோதனை அன்றி வேறில்லை. இதன் மூலம் நீ நாடுகின்றவர்களை வழிகெடுக்கின்றாய், இன்னும் நீ நாடுகின்றவர்களுக்கு நேர்வழியை காண்பிக்கிறாய். எங்கள் பாதுகாவலன் நீயே, எனவே எங்களை மன்னித்து மேலும் எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீ எல்லோரையும் விட அதிகம் மன்னிப்பவனாய் இருக்கின்றாய் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இவ்வுலகிலும் மறு உலகிலும் நன்மை எழுதி வைப்பாயாக. நிச்சயமாக நாங்கள் உன் பக்கம் திரும்பி விட்டோம். இதுதான் ஹூதுனா அப்படின்னு வரும், இதுதான் யஹூது அப்படிங்கிற அந்த வார்த்தையும் இருக்கு. அதற்கு இறைவன், நான் நாடுகின்றவர்களுக்கு தண்டனை அளிப்பேன், எனினும் என்னுடைய அருள் அனைத்தையும் சூழ்ந்திருக்கிறது. எனவே எவர்கள் இறைவனுக்கு அஞ்சுகிறார்களோ, மேலும் ஜக்காத்தையும் அளிக்கின்றார்களோ, மேலும் என்னுடைய வசனங்களையும் நம்புகிறார்களோ, அவர்களுக்கு நான் அந்த அருளை உரித்தாக்குவேன் என்று பதிலுரைத்தான். அந்த அருளுக்குரியவர்கள் எத்தகையவர்கள் எனில், அடுத்தது கண்டிஷன் மூசா நபிட்ட ALLAH போடுறான். நான் வந்து உன்னுடைய உம்மத்துக்கு தண்டனை, அவன் தப்பு செய்யும் போது அடிப்பேன், கடைசியாக அவங்களுக்கு அருள் புரியவும் செய்வேன். அந்த அருள் புரியறதுக்கு ஒரு கண்டிஷன், அவர்கள் எத்தகையவர் எனில் அவர்கள் உம்மி நபியாக அந்த தூதரை பின்பற்றுவார்கள். உம்மி நதிய உம்மி நபியாக இருக்கக்கூடிய ரசூலுல்லாவை பின்பற்றுவார்கள். இவரை குறித்து அவர்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சிலிலும் எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். தௌராத்திலும் இஞ்சிலும் இவரை பற்றி முன்னறிவிப்புகளை நீங்க பார்ப்பீங்க. இப்போ அதை நீக்கிட்டாங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த நேரத்தில் நிறைய முன்னறிவிப்புகள் இருந்திருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஈசா nabi கூட சொல்றாங்கல்ல, அஹமது எனும் ஒரு நபியை பற்றி எனக்கு நற்செய்தி சொல்லக்கூடிய நான் ஆளை நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த வசனம் பார்த்தீங்கன்னா பைபிளில் காணும், ஆனால் quran ல இருக்கு. இப்படி சொன்னார் ஈசா நபின்ட்டு. அந்த காலத்தில் அது இல்லாமல் இருந்துச்சுன்னு வைங்க, அப்போவே கொண்டாந்து ரசூலாட்ட நீட்டியிருப்பாங்க, எங்கங்க quran இப்படி சொல்லுது, பைபிள் அப்படி ஒரு வசனமே இல்லையன்ட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நீக்கியிருக்காங்க. அப்போ ALLAH அங்க சொல்றான், தௌராத்திலும் இஞ்சிலிலும் எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். இவர் நன்மை செய்யுமாறு அவர்களை ஏவுகின்றார், தீமைகளிலிருந்து அவர்களை தடுக்கின்றார், மேலும் அவர்களுக்கு தூய்மையானவற்றை அனுமதிக்கின்றார், தூய்மை இல்லாதவற்றை தடை செய்கின்றார், மேலும் அவர்களின் மீதுள்ள சுமையை இறக்குகின்றார், அவர்களை பிணைத்திருந்த விலங்குகளையும் உடைத்தெறிகின்றார். எனவே எவர்களின் nabi மீது நம்பிக்கை கொண்டு இவரை கண்ணியப்படுத்தி உதவியும் புரிகிறார்களோ. நம்பிக்கை கொண்டு கண்ணியப்படுத்தி, நம்ம இந்த ரெண்டுல நிறுத்திக்கிறோம். மூணாவது ஒரு வேலை இருக்கு, உதவியும் செய்வது. நபிக்கு எப்படி உதவி செய்வது யோசிப்பாரு. அதுதான் அந்த இக்காமத்தீன்னு வச்சுன்னா மட்டும்தான் ரசூல்லாவுடைய மிஷன் நம்முடைய மிஷனாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம உதவி செய்ய முடியும். இல்லைன்னா ரசூல்லாக்கு நம்ம எந்த விதத்திலும் உதவி செய்ய முடியாது. உதவியும் புரிகிறார்களோ, மேலும் இவருடன் இறக்கி அருளப்பட்ட ஒளியினையும் பின்பற்றுகிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள் ஆவார்கள். அப்போ ரசூல்லாவை பத்தி quran தெல்ல தெளிவா சொல்லுது, இவங்களை வந்து நீங்க நம்பிக்கை கொண்டே ஆகணும். மூசா நபி கிட்டேயே ALLAH உறுதிமொழி வாங்குறோம். இது கூட பைபிள்ல இன்னும் கூட அந்த வசனம் இருக்கு தௌராத்துல, உன்னை போன்ற ஒரு தீர்க்கதரிசி உன் சகோதர இனத்திலிருந்து நான் எழும்ப பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி கொடுக்கப்பட்ட வேதத்துல இன்னைக்கும் அந்த ஒரு சில வசனங்கள் பார்க்க முடியுது. அதே மாதிரி வெறும் ரசூலாவை பத்தி மட்டும் இல்ல, சஹாபாக்களை பற்றியும் quran ல வருது. இவர் முன்னாடி சொன்னார் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனம் ALLAH சொல்றான், Mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ALLAH வின் தூதராக இருக்கின்றார், அவருடன் இருப்பவர்கள் யாரு? சஹாபாக்கள், காஃபிர்களிடம் கண்டிப்பானவர்கள், தமக்கிடையே இரக்கம் மிக்கவர்கள். இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, குஃபுர் விஷயத்துல ஸ்ட்ரா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. காஃபிர்னா மற்ற எல்லா இந்துக்கள்கிட்டையும் கிறிஸ்தவர்கள்ட்டையும் கண்டிப்பா இருக்கிறது இல்லை. ALLAH வுடைய தீன் விஷயத்துல யார் வந்து தங்களோட சண்டை போடுறாங்களோ அவர்கள் விஷயத்தில் கடுப்பா கடுகடுப்பாகவும் மற்றவர்களிடத்தில் இரக்கமாகவும் ருக்கு செய்பவர்களாகவும் சுஜூது செய்பவர்களாகவும் ALLAH விடமிருந்து அவன் அருளை திருப்பொருத்தத்தையும் விரும்பி வேண்டுபவர்களாகவும் அவர்களை நீர் காண்பீர். அவர்களுடைய அடையாளமாவது அவர்களுடைய முகங்களில் சுஜூதுடைய அடையாளம் இருக்கும். இதுவே தௌராத்தில் உள்ள அவர்களின் உதாரணமாகும். தௌராத்தில் என்ன, அந்த சஜிதாவுடைய அடையாளம் தான் சஹாபாக்களுடைய உதாரணம். இஞ்சிலில் உள்ள அவர்களின் உதாரணமாவது ஒரு பயிரை போன்றது. அது தன் முளையை கிளப்பி பின் அதை பலப்படுத்துகிறது. பின்னர் அது பருத்து கனமாகி பிறகு விவசாயிகளை மகிழ்ச்சி அடைவதை செய்யும் விதத்தில் அது தன் அடித்தண்டின் மீது நிமிர்ந்து செவ்வையாக நிற்கிறது. இவற்றை கொண்டு நிராகரிப்பவர்களை அவன் கோபமூட்டுகிறான். ஆனால் அவர்களில் எவர்கள் ஈமான் கொண்டு சாலியான நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு ALLAH மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் வாக்களிக்கிறான். இது நாற்பத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல. இப்போ இந்த இடத்துல இந்த முன்னறிவிப்பு சொல்றாங்க ரசூல்லா, தௌராத்துல இப்படி இருக்கு, இஞ்சில் இப்படி, quran இப்படி சொல்லுது. அதனால தான் அந்த வெற்றி பண்றாங்க பாருங்க பாரசீகத்தை. இது ரோமாபுரி வந்து காலித் பின் வலீத் அவங்க ஜெயிச்ச உடனே கடைசியா இந்த பைத்துல் முகத்தஸ் முற்றுகை இட்டு இருப்பாங்க. அப்போ முற்றுகை ரொம்ப நாள் இட்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன சொல்லுவாங்க கிறிஸ்தவர்கள், போய் உங்களுடைய கலீஃபா வர சொல்லுங்க, அவர்கிட்ட தான் நாங்கள் இந்த சாவியை கொடுப்போம் அப்படிம்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, காலித் பின் வலீத் கூட முற்றுகை இட்டுட்டே இருக்கலாம், எதுக்கு போய் கலீஃபா வர சொல்றது, ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா இவங்களே இறங்கி வருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சாபி அபூபேதர் லியோன்னு நினைக்கிறேன், அவங்க சொல்லி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் நேராக உமர் லியோனோ வருவாங்க. அதே அந்த கிழிஞ்ச அந்த கண்டலான அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வருவாங்க. இவங்க பார்த்த உடனே சொல்லுவாங்க, இவர் தான் அந்த அடையாளம். யாரு? கிறிஸ்தவ பாதிரியார்கள் சொல்லுவாங்க, இவர் தான் அவர், இவர்கிட்ட தான் நம்ம சாவியை கொடுக்கணும், இவர்கிட்ட தான் கொடுத்தாங்க பாருங்க. எப்படி எவ்வளோ அப்படி அழகா தூக்கி இந்த சாவி போர் சண்டை இல்லாமல் ஜெயிக்கப்பட்ட பகுதி அது பைத்துல் முகத்தஸ். இது வந்து ALLAH இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சுலேயே ALLAH வாக்குறுதி கொடுக்குறான், உங்களில் யார் நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்ய புரிகிறார்களோ அவர்களை பூமிக்கு வாரிசாக்குவோம் அப்படின்ட்டு. அந்த அந்த வசனமும் வந்து இங்க வந்து ஃபுல்ஃபில் ஆகுது. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த அந்த வசனங்கள்லாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க. இப்போ இந்த சம்பந்தப்பட்ட வசனம் அப்போ இருந்த இருக்க போய் தான் யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணலை. அப்போ இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரசூல்லாவுடைய உம்மத்தும் சரி ரசூல்லாவும் சரி இந்த இடத்துல வந்து அவங்க தான் அனைத்து ஹரம்களுக்கும் இன்சார்ஜ் அத்தாரிட்டி. ALLAH வுடைய அனைத்து சின்னங்களையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு சேர்ந்தது? ALLAH quran ல சொல்றான், சஃபா மர்வா பத்தி சொல்லும்போது சொல்றான், இதெல்லாம் ALLAH வுடைய சின்னங்கள், இந்த ALLAH வுடைய சின்னங்களை வந்து கண்ணியப்படுத்துங்க அப்படிங்கிறான். ALLAH வுடைய ஷாயிர்களை வந்து நீங்க என்ன பண்ணணும், கண்ணியப்படுத்தணும். அதே தான் பைத்து யார் ALLAH வுடைய ஷாயிர்ல ஒரு ஷாயிர் எது? ALLAH வுடைய ரசூலுடைய ஃபேமிலி. ALLAH வுடைய சின்னங்கள்லாம் அவங்கள ஒரு ஃபேமிலி, அவங்கள நமக்கு கண்ணியப்படுத்தணுங்கிறவங்களாம் என்ன பண்ணாங்க, தலையெடுத்து ஊர்வலம் எடுத்துட்டு போனவங்கள வக்காலத்து வாங்கக்கூடிய கேவலமான நிலைக்கு இன்னைக்கு வந்து தௌஹீதின் பேரால் வந்து நடந்துட்டு இருக்கு. அதால் அது அந்த அளவுக்கு மட்டமாக போயிடும். இப்போ இதே குரூப் தான் இப்போ என்ன பண்ணிருக்காங்க, கப்பு சிப்புன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ ஹரமை பற்றி அல்-அக்ஸாவை பற்றி பேசுறதே இல்லை. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ALLAH வுடைய அருளில் முஃப்தி உமர் ஷரீஃப் ALLAH அவருக்கு அருள் புரியட்டும், அவர் பார்த்தீங்கன்னா ஹக்கை வந்து துணிஞ்சு அவர் சொல்றார். அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்னெல்லாம் பட்டங்கள் நமக்கு தரப்பட்டுச்சோ அந்த பட்டங்கள்லாம் இப்போ அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இஹ்வானி அவர் வந்து இது இதாயிட்டாரு, என்னது கவாரிஜ் ஆயிட்டாரு, அவர் வந்து அவர் அக்கீதா அவர் அக்கீதா படி படிக்கல, அக்கீதாலேருந்து வெளியே போயிட்டாரு. இந்த ஃபத்வாக்கள்லாம் அவருக்கே இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இப்ராஹிம் நபிக்கு தரப்பட்ட பூமி. அப்போ இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள்னு பார்த்தா யாரு? யூதர்கள் தான். அவங்க தான் பனி இஸ்ராயீலு அப்படின்னு சொல்லி அதனால வந்து அவங்களுக்கு அந்த நிலப்பரப்பு கொடுத்து தான் ஆகணும். இப்படியெல்லாம் பேசி கன்வியூஸ் பண்றாங்க. கொடுக்கறதுல தப்பு இல்லைங்க, இப்ராஹிம் நபியுடைய வாரிசு தானே, நம்ம நம்ம தான் இங்கே இருக்கோம்ல, ஹரம் இருக்கு, மக்கா இருக்கு, மதீனா இருக்கு, இது கொடுத்துடணும் அப்படின்ட்டு. அப்போ ALLAH அதையும் கிளியர் பண்றான். இப்ராஹிம் nabi அதுவும் நஜரான் வாசிகளை வச்ச ALLAH சொல்றான், வேதம் அருளப்பட்டவர்களே இப்ராஹிமுடைய தீனை பற்றி ஏன் தர்க்கம் புரிகிறீர்கள்? அவருக்கு பின்னர் தான் தௌராத்தும் இஞ்சிலும் இறக்கி அருளப்பட்டன, இதனை கூட நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டேன். ஏன்னா ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லையா உங்களுக்கு? பின்னாடி வந்தது யூதர், இப்ராஹிம் நபியை போய் யூதருங்கிறீங்க, இப்ராஹிம் நபியை போய் கிறிஸ்தவருங்கிறீங்க, பின்னாடி தானே தௌராத் இஞ்சிலும் வந்துச்சு. நீங்கள் எவற்றை அறிந்து வைத்திருந்தீர்களோ அவற்றில் நன்கு தர்க்கம் புரிந்து விட்டீர்கள். ஈசா nabi விஷயத்துல ரொம்ப தர்க்கம் பண்ணிட்டீங்க. அவர் ALLAH வுடைய வாக்குன்னு ஒன்று, ALLAH வுடைய வாக்குன்னா ALLAH வுடைய ரூஹு, ALLAH வுடைய ரூஹுன்னா ALLAH வுடைய உயிர் தானே, இப்படிலாம் தர்க்கம் பண்ணிட்டீங்க, ரொம்ப பண்ணிட்டீங்க. அவற்றில் நன்கு தர்க்கம் புரிந்து இப்போது நீங்கள் முற்றிலும் அறியாதவற்றில் தர்க்கம் புரிய ஏன் முற்படுகின்றீர்கள்? ALLAH நன்கறிகிறான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். இப்ராஹிம் யூதராகவோ கிறிஸ்தவராகவோ இருந்ததில்லை, மாறாக அவர் ஒருமனப்பட்ட முஸ்லீமாக இருந்தார். மேலும் அவர் இறைவனுக்கு இணை வைப்பவரில் ஒருவராய் எப்போதும் இருந்ததில்லை. இப்ராஹிம் nabi முஸ்லீமா இருந்தார். அப்ப அதே வார்த்தையை பார்த்தீங்கன்னா பஹ்ரால வந்து ALLAH அவர் வாயிலே சொல்லியிருப்போம், muslim மைன் இலக்க, இறைவா எங்களை முஸ்லீம்களாக ஆக்கி வைப்பாயாகன்னு சொல்லி இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் துவா செஞ்சது. அதையும் ALLAH quran ல நினைவூட்டுறான். அடுத்தது இவனுக்கு எங்க போவானுங்க? யாக்கூப் nabi கிட்ட. அதையும் ALLAH அங்கே டச் பண்றான். யாக்கூப் தன்னுடைய சந்ததிகளை கூப்பிட்டு அவர் என்ன சொன்னாருன்னு கேளுங்க அப்படின்ட்டு அது விட்டுறான். கடைசியா என்னங்கிறாங்க, ஆதம் nabi, ஆதம் nabi ALLAH ஏழாவது அத்தியாயத்துல கூப்பிடுறான். ஆதம் nabi கிட்ட நான் என்ன சொல்லியிருந்தேன், அவருடைய முதுகிலிருந்து வாரிசுகளை கொண்டு வந்து அவங்ககிட்டயே நான் உறுதிமொழி வாங்கியிருந்தேன், என்னை தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ ALLAH சொல்றான், கடைசியா ALLAH இதுல சொல்றான், இப்ராஹிமுடன் தமக்கு தொடர்பு இருப்பதாக உரிமை கொண்டாடுவதற்கு மனிதர்களிலேயே மிகவும் அருகதையானவர்கள் யாரெனில் அவரை பின்பற்றி வாழ்ந்தவர்களும் இப்போது இந்த நபியும் இவரது இவரது தூதுத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுமே ஆவர். ALLAH நம்பிக்கையாளர்களுக்கு மட்டுமே உதவியாளனாகவும் ஆதரவாளனாகவும் இருக்கிறான். அப்ப இப்ராஹிம் நபியுடைய வாரிசு இப்ப யாரு? ரசூல்லாவை யார் ஈமான் கொண்டாங்களோ அவங்க தான். அப்போ உங்களுக்கு பைத்துல் முகத்தஸ் சொந்தமாக வேணும்னா ரசூல்லா மேல ஈமான் கொள்றது கண்டிஷன் ALLAH சொல்லிட்டான். அப்போ இதை வந்து புரிஞ்சுக்கணும். அதனால இந்த வாரிசு வச்சுக்கிட்டு மட்டும் வந்து என்ன பண்ணிட முடியாது, இந்த கிளைம் வந்து பண்ண முடியாது. அதுதான் ALLAH வந்து நமக்கு சொல்ல சொல்றான். நபியை நீர் கூறுவீராக, நாங்கள் ALLAH வையும் எங்கள் மீது இறக்கி அருளப்பட்டிருக்கும் அறிவுரைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். மேலும் இப்ராஹிம், இஸ்மாயில், இசாக், யாக்கூப் மற்றும் யாக்கூபின் வழித்தோன்றல்கள் ஆகியோர் மீது இறக்கி அருளப்பட்டவற்றையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் மூசா, ஈசா மற்றுமுள்ள நபிமார்களுக்கு அவர்களுடைய அதிபதியிடமிருந்து இறக்கி அருளப்பட்டதையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவர்களுக்கிடையே நாங்கள் இவர்களுக்கிடையே நாங்கள் எவ்வித வேற்றுமையும் காட்டுவதில்லை. மேலும் நாங்கள் ALLAH வுக்கே முற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்கும் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அப்போ இப்ராஹிம் nabi muslim ALLAH சொல்லிட்டு, யாக்கூப் nabi ALLAH முஸ்லீம்னு சொல்லிட்டு, யாக்கூபுடைய சந்ததிகளை பார்த்து யாக்கூப் nabi கேட்டதையும் ALLAH குறிப்பிட்டுட்டு இங்க நாங்களும் முஸ்லீமா இருக்கோம், எல்லாரையும் அந்த வம்சம் எங்களுக்கு. இப்ப இந்த புல் வம்சம் யாரு கிளைம் பண்றோம்? இப்ப இன்னைக்கு நாம நம்மளுடைய ரத்த உறவு வேணா இப்ராஹிம் nabi வரைக்கும் போகாது. ஆனா ரூஹானியத்தோட உறவு யாரு கூட இருக்கு? நமக்கு தந்தை யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். ஏன்னா இப்ராஹிம் நபியுடைய தீனுக்கு யார் சொந்தக்காரர்களோ அவங்க தான் இப்ராஹிம் நபியுடைய சொந்தக்காரர்கள். அப்போ ரசூலா அந்த துவாவும் செய்றாங்களே, இறைவா என்ன உன்னை மனித குலத்திற்கு இமாமாக ஆக்கப் போகிறேன், அப்ப நான் என்னுடைய சந்ததிகளுமா அப்படின்னா உன்னுடைய சந்ததிகள் அநியாயம் செய்தவர்களை குறிக்காது. அப்போ அந்த வந்து ALLAH பிரிச்சிடறான், ஃபில்டர் பண்ணிடுறான். ஸோ quran வந்து டிக்ளேர் பண்ணிடுது, நபியே நீர் கூறுவீராக ALLAH உண்மையையே உரைக்கின்றான், நீங்கள் ஒருமனப்பட்ட இப்ராஹிமின் வழிமுறையை பின்பற்றுங்கள், மேலும் இப்ராஹிம் அவனுக்கு இணை வைப்போரில் ஒருவராய் இருந்ததில்லை. நீங்க இப்ராஹிம் nabi மாதிரி இருங்கன்னு சொல்லிட்டு மூணு தொண்ணூத்தஞ்சுல ALLAH இதை ஃபைனல் டிக்ளேர் பண்றான். ஸோ இப்ராஹிம் நபியையும் அவங்க கிளைம் பண்ண முடியாது. இன்னைக்கு தௌராத்து கிடைச்சாலும் அது எங்களுக்கு தான் சொந்தம். இன்னைக்கு வந்து அந்த பெட்டி இருக்குல்ல தாபூத்து, அது கிடைச்சாலும் இன்னைக்கு யாருக்கு சொந்தம்? அது முஸ்லீம்களுக்கு தான் சொந்தம். நீங்க நபிமார்களுக்கிடையே பாரபட்சம் காட்டுவதால் நீங்க வேற மதம், உங்க பேரே வேற, யூதர்கள்ங்கிறீங்க, கிறிஸ்தவர்கள்ங்கிறீங்க. இது வந்து இப்ராஹிம் நபிக்கும் தெரியாது, இது யாக்கூப் நபிக்கும் தெரியாது, கிறிஸ்தவர்கள் யாருன்னு ஈசா நபிக்கு தெரியாது, யூதர்கள் யாருன்னு மூசா நபிக்கு தெரியாது. இப்ப நீங்க வந்து அவங்க பேரால் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஆன்மீகம் பாத்தீங்கன்னா சுபானல்லா எவ்வளவு குருட்டுத்தனமா இன்னைக்கு நிறைய பேர் பார்க்கணும். இந்த புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்து பிரார்த்தனை செய்யறாங்க, இஸ்ரேலை வலுப்படுத்துவீராக ஆண்டவரை வலுப்படுத்தி. ஏன்னா குழந்தைகளை கொன்னுட்டு இருக்காங்க, இதை ஆண்டவர் விரும்புவார் நீங்க நம்புறீங்கன்னா என்ன குருட்டு, என்ன குருட்டு மார்க்கம் நீங்க என்ன நினைச்சு வச்சிருக்கீங்க? அதே மாதிரி தான் நம்மளாலும் யமன்ல தாக்குதல் நடத்தினது நம்முடைய வஹாபி சகோதரர்கள் என்ன பண்ணிருந்தாங்க? சப்போர்ட் பண்ண, குழந்தைகள் இப்போ மருந்து போக முடியல, இது பண்ண முடியல, அது சரி, ஏன் ஷியாக்க அக்கீதால அவங்க இருக்கிறாங்க, அதனால அவங்களை கொல்லலாம். இப்போ இப்போ அதெல்லாம் எதிர்த்து இவர் பேசுறாரு. யாரு? உமர் ஷெரீப் எல்லாம் அதெல்லாம் அவருக்கு அருள் புரியட்டும். துணிச்சல், துணிச்சல் வேணும் இல்லை. இத்தனை நாள் பேசுன விஷயங்கள் திரும்பி அதை வந்து ரீக்ளைம் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உண்மையிலே அதுக்கெல்லாம் உண்மை உண்மையான ஈமான் இருந்தால் தான் அந்த மாதிரியான இதெல்லாம் பேசவே முடியும். எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு, ஏன்னா அதுக்கு விலை வேணான்னு அவருக்கு தெரியும், அது என்ன நடக்கும், இது நேற்று வரைக்கும் அவருக்கு கிடைச்ச மரியாதை கிடைக்காம போயிடும். இப்போ அதெல்லாம் வந்து அவர் யமன்ல நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவர் பட்டியல் போடுறார். அந்த அந்த மதரசாக்களுடைய பின்னாடி யார் இருக்கா, இன்னைக்கு வந்து அக்கீதா கிளாஸஸ் யார் நடத்துறா, இவங்களுக்கு யார் பேக் போனா இருக்கிறாங்க, இவங்க யார்லேருந்து வந்தாங்க, இவங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்பந்தம்? சில அமைச்சர்கள் நீங்க சொல்றாங்க, நாங்க ஒன்றும் இஸ்லாத்துடைய அத்தாரிட்டி கிடையாது. யாரு? சவுதியுடைய அமைச்சர் சொல்றார், எம்பசி எம்பசியில் இருக்கக்கூடியவரா அம்பாசிடர் சொல்றார், நாங்க
It's also important to, to, to say that my government has never ever claimed a religious leadership. We go out of our way as a government to say we have no role to play in the development of religion. Now, we influence our religious scholars, definitely. And the royal family, for instance, in Saudi Arabia, again, goes out of its way to say it's not related to the Prophet. We're just a tribal bunch of Bedouins who happen to win the war.
சொல்றார், நாங்க வந்து இஸ்லாத்தை ஒன்றும் கிளைம் பண்ணவே இல்லையா, நாங்க இந்த பகுதியை ஜெயிச்சோம், நாங்க வெற்றி வெற்றி பெற்று எங்க அடக்குமுறை நாங்க அது மேல ஏறி உட்காந்து அதான் அபகரிச்சு ஏறி காபத்துல்லாவை கைப்பற்றி இருக்கோங்கிறாங்க. அவங்க எவ்வளவு டிக்ளேரா சொல்றாங்க. இதைத்தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன், இது அவங்களே ஒத்துக்கிறாங்க. இப்போ காபத்துல்லா கேப்சர் பண்ணி வச்சிருக்கிறாங்க, காபத்துல்லா எங்க கண்ட்ரோல்ல இருக்கு, அவ்வளவுதான், நாங்க வந்து இஸ்லாத்துக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படிங்கிறாங்க.
அப்போ இவங்க மீட்பதற்கு ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்களா? நல்லா பாத்து, இவங்கெல்லாம் ஒன்றும் எடுக்க மாட்டாங்க, அது உல்டா வேணா ஸ்டெப் எடுப்பாங்க. அப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதர்களுக்குன்ட்டு ALLAH வந்து வாக்களிச்சு அதை கொடுத்துட்டானா, பர்மனண்டா நீங்க வச்சுக்கோங்க பைத்துல் முகத்தஸ் ALLAH கொடுத்தானா அப்படிங்கிற ஒரு வாதம் வருது. அப்போ இதுல வந்து முதல்ல வாக்களிச்சானான்னு கேட்டா ஆமா வாக்களிச்சான். அது வந்து தௌராத்லயும் இருக்கு, quran லயும் இருக்கு. ALLAH சொல்றான், மூசா தம் சமூகத்தாரிடம் கூறியதை நினைவு கூறுங்கள். என்னுடைய சமூகத்தாரே, ALLAH உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள். அவன் உங்களிடையே நபிமார்களை தோற்றுவித்தான், உங்களை ஆட்சியாளர்களாகவும் ஆக்கினான். மேலும் உலக மக்களில் எவருக்கும் வழங்கப்படாதவற்றை எல்லாம் உங்களுக்கு வழங்கினான். எவ்வளவு பெரிய அந்தஸ்து ALLAH உங்களுக்கு கொடுத்திருக்கா நினைச்சு பாருங்க. என் சமூகத்தாரே, உங்களுக்காகவே ALLAH விதித்து விட்ட இந்த தூய பூமியில் நுழைந்து விடுங்கள். இது ALLAH விதிச்சுட்டான்னு சொல்லி யார் சொல்றா? மூசா நபி சொல்றாங்க. இது பைத்துல் முகத்தஸ் குறிக்குது. இன்னும் புறம் காட்டி ஓடாதீர்கள், நீங்கள் அவ்வாறு செய்தார் பேரிழப்புக்கு ஆளாவீர்கள். அப்ப கூட என்ன பண்றாங்க? மூசாவே, அப்பூமியில் வலிமை மிக்க வலிமை மிக்கவர்கள் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அதிலிருந்து அவர்கள் வெளியேறாதவரை நாங்கள் அங்கு செல்லவே மாட்டோம். ஆயினும் அவர்கள் அதிலிருந்து வெளியேறிவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நுழைய தயாராக இருக்கோம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பனி இஸ்ராயல்கள் போறதில்லை இஸ்ரேலுக்கு. ஏன்னா அங்க வந்து பலமிக்கவர்கள் யார் இருக்கா? பாலஸ்தீனியர்கள் வந்து அடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க, கொல்றாங்க. இப்போ அதனால வந்து இப்போ நெத்தன்யாவுக்கு வந்து ப்ரெஷர் என்ன அப்படின்னா, முழுசா பாலஸ்தீனியர்களை அங்கிருந்து விலட்டணும். ஏன்னா அவங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தா தான் இவங்களுக்கு போவாங்க. அப்படிதான் அவங்களுக்கு பழக்கம். அந்த ஆதி காலத்திலேருந்தே அவங்களுக்கு பழக்கம். உள்ள இருக்கிறது வந்து அந்த சண்டையெல்லாம் போட மாட்டோம். ஏன்னா அவங்க இப்போ உள்ள இருக்கிறவங்க பனி இஸ்ராயல்கள் கிடையாது. இப்போ இன்னைக்கு ஜெருசலம்ல உட்காந்துட்டு இருக்கவங்க யாரு? அவங்க பனி இஸ்ராயல்கள் கிடையாது, அவங்க யாஜூஜ் மாஜூஜ். இப்போ இந்த கூட்டத்தினர் உள்ள உட்காந்துக்கிட்டு பனி இஸ்ராயல்களை வா வாங்குறாங்க, அவங்க வரமாட்டேங்கிறாங்க. வேண்டியதான் அது, அவங்க நுழைய தயாரா இல்லைங்கிறாங்க. அப்போ அந்த டைம்ல எல்லாம் என்ன பண்றான்? மூசாவே, அவர்கள் அங்கு இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அங்கு போக மாட்டோம். வேண்டுமென்றால் நீரும் உம்முடைய இறைவனும் சென்று போரிடுங்க, நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இப்போ இந்த பொசிஷன் யார் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நாம எடுத்துக்கிட்டோம். என்ன, நம்ம எந்த ஒரு ஸ்டெப்பும் முன்னெச்சரிக்கையும் எடுக்க மாட்டோம். ALLAH இருக்கிறான்ல, இப்படி துவா துவா குனூத்து ஓதுறோம். இப்போ இப்போ இந்த ஜும்மாவில் பார்த்தீங்கன்னா சுபானல்லா குனூத்து குனூத்து ஓதி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஆயிரம் பேர் செத்து போயிருந்தாங்க. அடுத்த குனூத்து ஓதுனாங்க ரெண்டாயிரம் பேர் செத்தாங்க. மூணாவது குனூத்து நாலாவது குனூத்து ஓதும் போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் பேர் செத்து இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் இஸ்ரேலுடைய யாருக்கு யாருக்கு எதிராக குனூத்து ஓதுறாங்கன்னு தெரியல. இவங்க இவங்க இந்த குனூத்தெல்லாம் எத்தனை இவ்வளோ பெரிய அதுவும் அவங்க பெரிய பெருமை வேற இல்லை அவங்களுக்கு. நாங்கள் வந்து தௌஹீத்வாதிகளுடைய துவா, இந்த நாற்பது பேர் இணை வைக்காத நாற்பது பேர் வந்து ஜனாசாவில் துவா செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்லாம் ஹதீஸ்கள் இருக்குல்ல. இப்போ அந்த மெதப்புல இவ்வளோ லட்சக்கணக்கான பேர் கேட்குறாங்க துவா, எல்லாம் குனூத்து ஓதுறாங்க. குனூத்து நம்ம மேலே தான் ஓதுற மாதிரி தெரியுது, பின்னாடி ரிவர்ஸ் வந்து நம்ம தான் போயிட்டு இருக்கிறோம். இப்போ அதில் வந்து ALLAH சொல்கிறான், இந்த இந்த டைமில் கூட ALLAH என்ன பண்ணுறான், நாற்பது ஆண்டுகள் இந்த ஊர் உங்களுக்கு ஹராமாக்கி விட்டோம் அப்படிங்கிறான். அப்போ இந்த விஷயத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ALLAH எப்போல்லாம் muslim சமுதாயத்துடன் உம்மத்து மேலே கோவப்படுறானோ அப்போல்லாம் பைத்துல் முகத்தஸை பிடிக்கும். எப்போல்லாம் இந்த சுன் இது வந்து சுன்னத், ALLAH வுக்கு ரெண்டு சுன்னத்து, இந்த ஹரமுக்கு வேற சுன்னத்து, காபத்துல்லாவுக்கு வேற சுன்னத்து, பைத்துல் முகத்தஸுக்கு வேற சுன்னத்து. காபத்துல்லா மேலே யார் அட்டாக் பண்ணாலும் ALLAH அதை ப்ரொடெக்ஷன் பண்ணிடுவான். ஏன்னா அது அபயம் பெற்ற பூமி, அது பாதுகாப்பு பெற்ற பூமின்னு ALLAH ஆக்கியிருந்தான். ஆனால் பைத்துல் முகத்தஸ் பொறுத்த வரைக்கும் சரி, உம்மத்து வழி தவறுனா என்ன பண்ணுவான்? அதை பிடுங்கிடுவான். அதே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இதே பனி இஸ்ராயல்லையே ALLAH சொல்லுவான், பிறகு நமது வேதத்தில் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களுக்கு நிச்சயமாக நீங்கள் பூமியில் இரு தடவை பெரும் குழப்பம் விளைவிப்பீர்கள் என்றும் பெரிதும் அக்கிரமம் புரிவீர்கள் என்றும் முன்பே அறிவித்திருந்தோம். தௌராத்தில் இந்த மாதிரி நான் எழுதியிருந்தேன். இவ்வாறு குழப்பத்திற்கான முதல் சந்தர்ப்பம் வந்தபோது இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே மிகவும் சக்தி வாய்ந்த நம்முடைய அடிமைகளை உங்களுக்கு எதிராக நாம் எழச் செய்தோம். அவர்கள் உங்கள் நாட்டில் ஊடுருவி எல்லா திசைகளிலும் பகுதிகளிலும் பரவினார்கள். இது நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு வாக்குறுதியாக இருந்தது. இது எப்போ நடக்குது? சுலைமான் நபிக்கு மரணத்துக்கு அப்புறம். சுலைமான் நபியுடைய மரணத்திற்கு அப்புறம் அந்த ஊர் என்ன ஆகுது? சின்ன பின்னம் ஆகுது. ஏன்னா ரெண்டு இதா பண்ணிக்கிறாங்க, அது ஒரு ஒரு இது நடக்குது. இதன் பின்னர் அவர்களை வெற்றி கொள்ளும் வாய்ப்பினை உங்களுக்கு நாம் வழங்கினோம். மறுபடியும் ALLAH என்ன பண்றான்? மறுபடியும் ஜெயிக்க வச்சான். பெரும் பொருள் செல்வம், மக்கள் செல்வம் மூலம் உங்களுக்கு உதவி செய்தோம். உங்கள் எண்ணிக்கை முன்பை விட பெருகச் செய்தோம். இது துல்கர்னைன் வந்து மறுபடியும் என்ன பண்றாரு? அந்த ஊர்ல மறுபடியும் அவங்களை குடியிருக்க செய்யறாரு, அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாரு. உசைர் அலைஹிஸ்ஸலாம் தலைமையில மறுபடியும் அது ரெண்டாவது மஸ்ஜித் கட்டப்படுது. அவங்க ரெண்டாவது டெம்பிள்ங்கிறாங்க, அது கட்டப்படுது கட்டப்படுது மறுபடியும் வந்து வால்யூம் எல்லாம் பெருகுது. மறுபடியும் என்ன பண்றாங்க? ஃபசாது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றாங்க? இது எந்த அளவுக்கு போயிடுறாங்க? ஹாரூத் மாரூத்துங்கிற அந்த சம்பவம்லாம் அதுக்கப்புறம் தான் நடக்குது. அந்த சூனியத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆகி கேட்டால் சுலைமான் nabi கற்றுக் கொடுத்தாங்க எங்களுக்கு அந்த காலத்திலேயே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போய் ரொம்ப சீர்கெட்டு அவங்களுடைய ஒழுக்கம் கெட்டு இருந்தது. அந்த நிலையில தான் ஈசா nabi வந்து வராங்க. ஈசா nabi வரும்போது பைபிளில் படிக்கணும் எல்லாமே யாரை எதிர்த்து அவங்க ஈசா nabi தாவா செஞ்சாங்க? யூத உலமாக்கள், யூத உலமாக்களை தான் எதிர்த்து தாவா செஞ்சாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க பேங்கிங் சிஸ்டம் வேற வச்சிருந்தாங்க, அது காயின் வேற வச்சிருந்தாங்க, பலிப்பிராணிகள் அவங்க வைக்கிறது தான் ரேட்டுன்னு இருந்துச்சு. அது மாதிரி எல்லாமே இன்னைக்கு வந்து அவங்க மாற்றி வச்சிருந்தாங்க. பாருங்கள், நீங்கள் நன்மை செய்த போது அது உங்களுக்கு நன்மையாக இருந்தது, நீங்கள் தீமை செய்த போது அது உங்களுக்கு தீமையாக இருந்தது. பிறகு இரண்டாவது சந்தர்ப்பம் வந்தபோது வேறு பகைவர்களை உங்கள் மீது நாம் சாட்டினோம். இரண்டாவது சந்தர்ப்பம் எது? ஈசா நபியை நிராகரித்த சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பம் வரும்போது அவர்கள் உங்கள் முகங்களை உருக்குலைத்திட வேண்டும். மேலும் முந்தைய பகைவர்கள் முதல் தடவை எவ்வாறு பைத்துல் முகத்தஸ் பள்ளியில் நுழைந்தார்களோ அவ்வாறு இவர்களும் அங்கே நுழைந்து தங்கள் கைக்கு எட்டியவற்றை எல்லாம் அழித்து விட வேண்டும் என்பதற்காக மறுபடியும் ஊரிலிருந்து விரக்க, மறுபடியும் வரைக்கும் மஸ்ஜிதுன்னு தான் சொல்றான்ல, ஆனா அது ஊரே குறிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஊருங்கிறான், ஊருக்குள் நுழைந்தார்கள்ங்கிறான். ரெண்டாவது டைம் மஸ்ஜிதுக்குள் நுழைந்தார்கள்ங்கிறான். ஆனா சொல்லும் போது என்னங்கிறான்? முதல் தடவை நடந்த மாதிரி ரெண்டாவது டைம் நடந்துச்சுங்கிறான். அப்ப மஸ்ஜிதும் ஊரையும் ALLAH என்ன பண்றான்? மாத்தி மாத்தி வார்த்தை வந்து பயன்படுத்துறான். ஆனா ரெண்டும் ஒண்ணுதான். அப்போ இந்த இடத்துல வந்து ALLAH இவர்களை சாட்டி விட்டு பைத்துல் முகத்தஸை இடிக்க வச்சான். இடிக்க வச்சதுனால அப்போ ஈசா நபியா பைபிள்ல இருக்கும், போகும்போது சொல்லுவாங்க, இதற்கு மேல் ஒரு கல்லின் மீது இன்னொரு கல் இல்லாத அளவுக்கு இது இடிக்கப்படும். ஈசா nabi சொல்லுவாங்க. ஏன்னா நான் போனேன், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் போயிருவேன், இந்த இந்த பள்ளிவாசல் இருக்காது, இப்படி இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபுல்லாக முன்னறிவிப்பு அவங்க செய்வாங்க. அப்போ கடைசி ஒரு ஆப்ஷன் நல்லா கொடுக்குறாங்க, இனி உங்கள் இறைவன் உங்கள் மீது கருணை பொழியக்கூடும். இன்னைக்கும் உங்க மேல வந்து நான் ரஹமத் இப்ராஹிம் நபியுடைய மூஞ்சிக்காக, அவங்களுடைய வாரிசுங்கிறதுக்காக நான் இன்னைக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வைக்கிறேன். ஆயினும் நீங்கள் உங்களுடைய முந்தைய நடத்தையை மீண்டும் மேற்கொள்வீர்களானால் நாமும் மீண்டும் உங்களை தண்டிப்போம். இப்போ அந்த முந்தைய நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. அப்ப மூணாவது ஒரு ஆப்ஷன் குழப்பம் விளைப்பாங்கன்னு இருக்கு. அந்த குழப்பம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ நடந்துட்டு இருக்கிறது சாதாரண ஃபித்னா கிடையாது. மேலும் நன்றி கொள்ளும் மக்களுக்கு நரகத்தை சிறையாக நாம் ஆக்கி வைத்துள்ளோம். இப்போ இந்த மூன்றாவது ஃபசாது அதோடைய தொடக்கம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல பால்ஃபோர் டிக்ளரேஷன் வழியா முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. முதல்ல லைட்டா குடி வராங்க. முதல்ல என்ன வருது? நிலம் வாங்கலாம், குடி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதி தரப்படுது. ரெண்டாவது என்ன ஆகுது? இஸ்ரேல் ஒரு நாடுன்னு டிக்ளேர் ஆகுது.
மூணாவது என்ன ஆகுது? இஸ்ரேல் விரிவடைந்து கொண்டே வருகிறது. அப்போ இது விரிவடைஞ்சு பின்னிக்கு அவங்களுடைய ஃபசாத் எந்த அளவுக்கு ஆயிருச்சு? குழந்தைகளை கொல்றாங்க, ஆஸ்பத்திரியில பாம்பு வைக்கிறாங்க. எல்லாருமே இன்னைக்கு உலகமே காரி துப்புது. மிருகத்தனமான நடவடிக்கை, மிருகத்தனமான நடவடிக்கை. எல்லா கிறிஸ்தவர்களும் எல்லா உலக நாடுகள் நூத்தி ஐம்பது நாடுகள் எதிர்த்து வாக்களிச்சிருக்கு. பாலஸ்தீன இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களிச்சிருக்கு. பிரான்ஸ் இஸ்லாமிய விரோதி அவங்களாம், அவங்க கத்துறேன், மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியல எங்களால, அவ்வளோ தூரம் எங்களுக்கு ப்ரெஷர் வருது, தயவு செஞ்சு நடவடிக்கை நிறுத்து. மிருகத்தனம். அதான் நான் சொன்னல, அதி அதிசய பிராணி இதுதான். அது பூமியிலிருந்து ஒரு பிராணி வெளிப்படும், அது மூமின் எவனுக்கெல்லாம் மனசு இருக்கு இல்லைங்கிறத காமிச்சு கொடுத்துருன்ட்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த சொரண கெட்ட சில மதகுருமார்கள் மூன்று மதத்திலுமே இருக்கிறாங்க, இதை கண்டும் காணாம இருக்கிறாங்க. இது சரின்னு நினைக்கிறேன். கேட்டா என்னங்க, அவங்க தான் ஃபர்ஸ்ட் அடிச்சாங்க. யாரு? ஹமாஸ் தானே ஃபர்ஸ்ட் அடிச்சாங்க. அடிச்சாங்க ஏன் ஏன் அடிச்சாங்கன்னு வேணும்ல. இவங்க பொருளாதாரமே எப்படி ரன் ஆயிட்டு இருந்துச்சுன்னா, ஜிஎஸ்டி எப்படி இப்போ மாநில அரசாங்கம் ஜிஎஸ்டி வசூல் பண்ணி மத்திய அரசு கொடுத்துரும். மறுபடியும் மத்திய அரசாங்கத்தை வந்து பணம் ஒதுக்குனா தான் அது பட்ஜெட் போட்டு செலவு பண்ண முடியும். இதே மாதிரி தான் காசாலையும், காசாவில் இருக்கக்கூடிய எல்லா வரி வசூலும் யார் பண்றது? இஸ்ரேல் பண்ணும். ஃபண்டு ஃபுல்லாக அங்கே போயிடும், டாக்ஸஸ் எல்லாமே அங்கே போயிடும். அங்கிருந்து ஒதுக்கப்படும் நிதி. இந்த நிதி பல மாசமா நிறுத்தப்பட்டுருச்சு இந்த தாக்குதலுக்கு முன்னாடி. இந்த தாக்குதல்ல அவங்கள தள்ளுனாங்க, வேற வழி இல்லை, அதை நிறுத்தினாங்க. ஒரே ஆப்ஷன் அவங்க வேலைக்கு போயிட்டு வந்தது, வெஸ்ட் பேங்க்குக்கு போகணும்னாலும் இஸ்ரேல் பார்டர் வழியாக தான் போயாகணும். அங்கே இஸ்ரேலில் போய் வேலை செய்யணும்னாலும் இஸ்ரேல் பார்டர் வழியாக தான் உள்ள போயாகணும். அந்த இஸ்ரேல் பார்டர் மூடிட்டாங்க. இந்த பக்கம் ரஃபா பார்டர், எது எகிப்து, இதையும் மூடிட்டாங்க. எங்க போவாங்க? கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்கல. சாப்பாடு எங்க போவாங்க? இந்த பக்கம் கடல், இங்க கடல்ல கொண்டாந்து கப்பற்படை நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் ஜோர்டானு, அவனும் எதுவும் பண்ண மாட்டேங்கிறான். அப்ப என்னதான் நடக்கும்? கொண்டு போய் ஒருத்தனை போய் சாகடிக்கிறவன் போய் டெட் எண்ட்ல கொண்டு போய் நிப்பாட்டிட்டீங்கன்னா அவன் நம்ம போறதான் போறோம், ரெண்டு பேரும் சேர்த்து கூட்டு போறோம்ட்டு இப்போ அவன் கடைசியாக அங்கே இறங்கிட்டாங்க. இதுதான் வந்து இதுதான் இந்த அளவுக்கு ஃபசாத் வந்து அவங்க பண்ணிட்டே இருக்காங்க. இந்த ஃபசாதை பற்றியும் quran என்ன பண்ணுது சொல்லுது. இன்ஷால்லா இது லஞ்சுக்கு அப்புறம் இன்ஷால்லா பார்த்துக்குவோம். வாக்கிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.